Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world episode 262 263 தான் பார்க்க போறோம். போன எபிசோட்ல எங்க முடிஞ்சிருக்கோம், அந்த ஒரு டீமன் நம்ம குட்டி பையனை போட்டு பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவன் என்ன பண்றான், அதோட அட்டாக் எல்லாமே தாக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த டிராகன் சில்லுன்னு இருக்கும்ல, அந்த ஒரு பீஸ்ட் இருக்கு, கூட ஒரு வயசான கிழவன் இருக்கான். நம்ம ஃபேரி இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரியே இந்த ஆளுமே ஒரு ஃபேரி போல தெரியுது. இந்த ஒரு பீஸ்ட் சொல்லுது, யோ எதையாச்சும் பண்ணியா அவனை காப்பாத்தி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆனா அந்த மனுஷன் என்ன சொல்றான், இல்ல இல்ல அந்த பீஸ்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்த வயசான காலத்துல என்னால ஒன்னும் பண்ண முடியாது அப்படிங்கிறான். யோ என்னையா இப்படி சொல்ற, ஏதாச்சும் பண்ணு அப்படிங்கிறப்போ, சரி அவனால வந்து இப்போதைக்கு தாக்கு பிடிக்க முடியும், நம்ம போயிட்டு ஸ்ட்ராங்கான ஆள் யாரையாவது கூட்டு வரலாம்னு சொல்லிட்டு இந்த ஆள் போக, இது பாக்குது, ஐயோ இந்த ஆளை நம்ப முடியாது, நானும் பின்னாடியே போறேன்னு சொல்லிட்டு இதுவுமே போகுது. அந்த ஆளை பாத்தீங்கன்னா ஹெல்ப் கேட்க போன மாதிரி தெரியலங்க, ஜாலியா குடிச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். அவரோட யோசனை என்னன்னா, நம்ம ஃபேரிக்கு அடிபட்டிருக்குல்ல, அது இந்த ஆளுக்கும் தெரியும், ஸோ அவளுக்கு அடிபட்டிருக்கு, அவகிட்ட ஹெல்ப் கேட்க முடியாது, நம்ம என்ன பண்ணலாம், சின்முயன் கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாப்ல. சின்முயன் தான் அங்கே இல்லையே. இவன் பின்னாடியே பாத்தீங்கன்னா இந்த ஐஸ் சில்லுன்னு வந்துருமா, நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்கறான். ஆ எதுக்கா, நீ போற வழியில எதனா பிரச்சனை பண்ணிட்டேனா அதனால தான் கூட வந்தேன் அப்படிங்குது. இவன் பாக்குறான், ஓ அப்போ உனக்கு என் மேல நம்பிக்கையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாப்ல. இது என்ன சொல்லுது, உன் மேல நம்பிக்கைலாம் இல்ல, உன்னாலதான் என்னோட மாஸ்டர் போய் அப்படி மாட்டினான், நீ தான் வெப்பன் தரணும்னு சொல்லிட்டு கூட்டு போய் டீமன் சீலிங்ல எல்லாம் மாட்டி விட்டு வந்துட்ட, நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த மனுஷன் குடிச்சுக்கிட்டே இருக்கான்ல, அதுக்குமே திட்டு வாங்குறான். யோ இப்படியே குடிச்சுக்கிட்டு இருக்காதையா, அப்புறம் அந்த பாட்டிலே காலி இடம் போல தெரியுதே அப்படிங்குது. இவன் என்ன சொல்றான், ஒன்னும் கவலைப்படாத, ஒரு ஸ்ட்ராங் பர்சனை நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படிங்கிறான். இன்னொரு பக்கத்துல அந்த பையன் இருக்கான்ல, அவன் அந்த டீமன் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன சொல்லுது, ஒழுங்கு மரியாதையா சொன்னா கேளு, நீ என்னோட ஃபர்னஸா மாறிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுதுப்பா. அதாவது அந்த பாடியை டேக் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுது. அந்த பையன் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, உன்னால என்ன கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு தடுத்துக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கத்துல அவங்க அம்மாவை காட்டுறாங்க, அவ மியூசிக் வாசிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த ரெண்டு பொண்ணுங்க பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த சின்ன பசங்க. திடீர்னு என்ன ஆகுது, அந்த ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கட் ஆயிடுதுங்க. உடனே அவளுக்கு ரொம்ப கஷ்டமா போகுது. ஐயோ என்னடா இது, மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருக்கே, தேஞ்சிக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. இந்த பொண்ணுங்க அப்படியே பார்த்துட்டு, ஐயோ அம்மா முகம் ஏன் ரொம்ப வாடி போயிருக்கு, ஐயோ அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்களான்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிச்சிக்குதுங்க. ஆக்சுவலா இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல உன் பிரதர் பத்தி தான் நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆக்சுவலா இவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை கேட்டோன்னே தான் பயப்புள்ள அங்கிருந்து ஓடி போயிருக்கு. இவங்களுக்கு இப்போ ஒரு விஷயம் தெரியுதுங்க, அந்த பையன் ஆபத்துல இருக்கான் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. கரெக்டா அந்த சமயத்துல இவளோட அப்பா அம்மா அங்க வராங்க. இவ போயிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்றா, இந்த மாதிரி வந்து தியஞ்சிக்கு ஆபத்து, தயவு செஞ்சு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றா. ஆனா அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, இப்பதான் வந்து ஆன்செஸ்டர் கிட்ட பேசினாங்களாம், அவன் வந்து செக்டார்ல தான் இருக்கான், அவனுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவன் என்ன சொல்றா, என் பையனுக்கு ஆபத்து எனக்கு தெரியாதா, எனக்கும் அவனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கனெக்ஷன் உங்களுக்கு தெரியாது, அவன் வந்து ஆபத்துல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆனாலும் அவங்க அப்பா பாத்தீங்கன்னா இதை பத்தியெல்லாம் பேச மாட்டேங்கிறான், அந்த கல்யாணத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரியுதுமா, உனக்கு வந்து கல்யாணத்துல விருப்பம் இல்லதான் எனக்கு தெரியுது, ஆனாலும் நீ நல்லா யோசிச்சு பாரு, நீ வந்து கல்யாணமே பண்ணிக்காம குழந்தை அப்படிங்கிறத பெத்துக்கிட்டு இருக்க, சரியா? எவ்வளோ நாளைக்கு நான் வந்து மறைச்சு வச்சுட்டு இருக்க முடியும்? குழந்தைங்களும் வளர போறாங்க, இதெல்லாம் நான் எப்படி யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஒழுங்கு மரியாதை கல்யாணம் பண்ணிக்கோ, இந்த ரெண்டு ஃபேமிலியோட மான மரியாதை அதில் தான் இருக்கு, பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி பேசுறாப்புல. இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா, அவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் அவன் என்ன சொல்றான், இங்கே பாரு நீ எங்கேயும் போவாத, இங்கே இரு, தியன்சி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன்ட்டு போறான். இவளால் ஒண்ணுமே பண்ண முடியல. கடைசியா என்ன முடிவு பண்றா, என் பையனை நானே போய் காப்பாத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறா. இன்னொரு பக்கத்துல நம்ம லின்ஃபங் அந்த ஒரு ஸ்வாட் ஃபார்மேஷன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த ஒரு பறவை ஒய்யாரமா படுத்துக்கிட்டு இருக்குங்க ரேஸ்கல். இப்போ அதை ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்ச உடனே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி பாக்குறாங்க. இந்த பறவை அதிர்ந்து போகுது, ஐயோ என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படிங்குது. ஒன்னும் நடக்கல, நான் தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். இப்போ இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தியன்சி ஆபத்துல இருக்கிறது இவனுக்குமே தெரியுது. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா அவன் ஆபத்துல இருக்கான், சரி அது எப்படி எனக்கு தெரியுது அப்படின்னு யோசிக்கிறான். இந்த பறவை பாக்குது, என்னது பிளட் லைன் ரியாக்ஷனா? அப்ப இவங்க ரெண்டு பேர் வந்து அப்பா புள்ளையா? ஆமா, பாக்கறதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அப்ப அந்த பையன் அந்த பொம்பளையோடைய பையனா? ஐயையோ போச்சு, எல்லாம் போச்சு, என் வாழ்க்கையே வீணா போச்சுன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்குது. ஏன்னா ஆரம்பத்துல இந்த பறவைக்கும் அந்த லேடிக்கும் சண்டை நடந்திருக்கும் இல்லையா, அதனால பயப்படுது. இவன் என்ன யோசிக்கிறான்னா, முதல்ல ஃபேரியை கண்டுபிடிச்சு அந்த மிரரை வாங்கணும், அதை யூஸ் பண்ணி டிஎன்சி இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இப்ப இங்க நம்ம ஃபேரி லார்டும் அந்த ஐஸ் சில்லுனும் பாத்தீங்கன்னா சின்முயினை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. அந்த ஆள் தான் அங்க இல்லையே. அவன் என்ன சொல்றான், இல்லைங்க அவர் இங்க இல்ல, அவருக்கு அடிபட்டிருக்கு, அவர் செக்லூஷன்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த மனுஷன் கத்துறான், யோ ரொம்ப முக்கியமான விஷயம், யார் நான் மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கேன், ஒழுங்கு மரியாதை சீக்கிரம் வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் சொல்ல, என்னது மிகப்பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இந்த ஐஸ் சில்லின் பாக்குது, என்னமோ ஒன்னு எல்லாரும் மதிப்பாங்கன்னு சொன்னேன், அதெல்லாம் ஒன்னும் இல்லை போல தெரியுதே அப்படிங்குது. இப்ப இவன் என்ன சொல்றான், இங்க பாரு, நான் வந்து ஒரு டீமனை வந்து சப்ரஸ் பண்ணி வச்சிருந்தேன், அது இப்ப வெளியில வந்துடுச்சு, அது விட்டா இந்த ஃபேரி ரெல்மே அழிச்சிரும், ஸோ சின்முயினை சீக்கிரமா வெளியில வர சொல்றா அப்படிங்கிற மாதிரி இந்த ஆளு கத்துறான். அவன் பாக்குறான், ஐயோ இது ரொம்ப பெரிய பிரச்சனை போல தெரியுதே, நான் வந்து கூஃபங்க்கு இன்ஃபார்ம் பண்றேன் அப்படிங்கிறான். கூஃபங்கா யாருப்பா அது அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் கேட்கறான், ஏன்னா தெரியாதுல்ல. இன்னொரு பக்கம் உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த ஒரு மிரரை யூஸ் பண்ணி தியன்சியை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. அந்த சமயத்துல இந்த ஒரு எல்டர் இருக்கான்ல, அவனுக்கு மெசேஜ் வருது. அவன் போய் சொல்றான், இந்த மாதிரி வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐஸ் சிலின் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, கூடவே ஃபேரி லார்ட் இருக்காரு அப்படின்னு. உடனே ஐஸ் சிலினா அது தியன்சியோட பெட்டாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேகமா வெளியில வராங்க. அதே சமயத்துல வெளியில இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த ஐஸ் சிலின் கேக்குது, என்னது கூஃபங் தான் வந்து நியூ ஃபேரி லார்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. ஷாக் ஆகுது. அப்ப இந்த ஆள் கேட்கறான், ஏன் நீ ஷாக் ஆகுற, உனக்கு தெரிஞ்சாலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஆனா அந்த ஆள் அது மதிக்கவே இல்லைங்க. அது இன்னொருத்தங்கிட்ட சொல்லுது, இங்க பாரு சீக்கிரம் உள்ளுக்குள்ள போ, கூஃபங் கிட்ட சொல்லு, என் மாஸ்டர் காப்பாத்த சொல்லு அப்படிங்குது. ஆனா லின்ஃபெங்க வெளியில வந்துட்டான். அவனை பார்த்தோன்னே தெரிச்சு ஓடுதுங்க அவன்கிட்ட, என் மாஸ்டர் காப்பாத்து, என் மாஸ்டர் காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு கத்துது. ஃபேரி லார்ட் இருக்கார்ல, அவர் அப்படியே பாக்குறாரு, இவன் ரொம்ப சின்ன பையனா இருக்கானே, இவன் அப்படி சின்முயினை டிஃபீட் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. இந்த பீஸ்ட் என்ன சொல்லுது, இந்த ஆள் தான் என்னுடைய மாஸ்டர் வந்து உள்ள கூட்டு போனா, இவன் தான் வந்து ட்ரிக்கா பேசி உள்ளுக்குள்ள கொண்டு போய் ஆபத்துல மாட்டி விட்டான் அப்படிங்குது. அந்த மனுஷன் இந்த ஒரு பீஸ்ட் அடிக்கலான்னு வர, இது லின்ஃபங் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குதுங்க. லின்ஃபங் பாக்குறான், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்டோட பீஸ்டியை நீ அடிக்க வருவேன்னு சொல்லிட்டு இவன் அந்த ஒரு கிழவனை அடிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ இவன் அட்டாக் பண்ணலான்னு போகும்போது அந்த ஆள் என்ன சொல்றான், எப்பா இதெல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நான் வந்து தியன்சியை மீட் பண்ணேன், அவன் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப திறமையான பையனா இருக்கான், நான் வந்து அவனுக்கு வழி காட்டலாம் தான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் சொல்ல, இப்போ நம்ம ஃபேர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் வந்து நல்லவர் தான், கெட்டவர்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. லின்ஃபங்கும் பார்க்கறான், ஓகே ஓகே அப்போ இதெல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், நீங்க வந்து வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போறாங்க. இவங்க அந்த வழியில போகும்போதே இவங்களுக்கு தெரியுது இந்த இடத்துல ஈவில் ஆரா ரொம்ப அதிகமா இருக்கு. யோ போய் போய் ஒரு குழந்தை எங்கேயா கூட்டு வரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அந்த ஆளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இன்னொரு பக்கத்துல அந்த ஒரு டீமன் பாத்தீங்கன்னா அந்த பையனை கண்ட்ரோல் பண்ணலாம்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இவங்களும் தூரத்துல இருந்து பாத்துட்டாங்க. பார்த்துட்டு பயங்கர வேகமா போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஒரு டீமன் என்ன சொல்லுது, தம்பி ஒழுங்கு மரியாதை சரண்டர் ஆயிடு, இல்லைன்னா செத்து போயிடுவே அப்படிங்குது. அவன் என்ன சொல்றான், செத்தாலும் சாவனே தவிர சரண்டர் ஆக மாட்டேன் அப்படிங்கிறான். இந்த ஒரு டீமன் கிட்ட ட்ரூ ஃபயர்லாம் இருக்கு. ஸோ அவனால ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க முடியல. அந்த ஒரு ஷீல்டை உடச்சிருதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இவன் என்ன பண்றான், இவனோட பிளட் லைன் பவர் அப்படிங்கிறத வந்து ஆக்டிவேட் பண்றான். அதை ஆக்டிவேட் பண்ணும்போது கரெக்டாக இதை என்ன பண்ணுது, அவனை பிடிச்சிடுது. பிடிச்சிட்டு அவனை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், அதாவது சோலை வந்து கண்ட்ரோல் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக பிளட் லைன் ஆக்டிவேட் ஆயிடுது. இவங்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் மார்ஷல் சோல் இருக்குங்க. அப்போ இவனுக்கும் வந்து டூயல் மார்ஷல் சோல். லின்ஃபங் அப்படியே ஆச்சரியமா பார்க்கறான். அப்போ அந்த டிராகன் என்ன சொல்லுது, அவனோட பிளட் லைனும் உன்னோட பிளட் லைனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுது. இவனுக்கு ஒன்றும் புரியல, ஒருவேளை என்னோட ரிலேட்டிவா இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். இப்போ மற்றவங்களும் பார்க்குறாங்க, என்னடா இவங்கிட்ட ட்ரூ ஃபீனிக்ஸ் பிளட் லைன் இருக்கே அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா காட் லெவலில் இருக்குங்க. இப்போ நம்ம ஹீரோக்கு எப்படி காட் லெவல் பிளட் லைன் இருக்கு, இது நமக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும்ல. இதுக்கான பதில் எனக்கு தெரியும், ஆனால் நான் இப்போ சொல்ல மாட்டேன், அப்புறம் சுவாரஸ்யம் போயிடும். இப்போ இந்த ஒரு டீமன் பார்க்குது, என்னது ட்ரூ ஃபீனிக்ஸா, எனக்கு இந்த உடம்பு கண்டிப்பா தேவை அப்படிங்குது. இந்த பையனுமே வந்து அட்டாக் பண்றான். இருந்தாலுமே அந்த அட்டாக் எதுவும் ஒர்க் ஆகல. அது வந்து அவனை பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட ரிலேட்டிவே அட்டாக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு டீமனை அடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த டீமனும் பார்த்தீங்கன்னா சுத்தி சுத்தி பாக்குதுங்க, யார் அது யார் அது அப்படின்னு பாக்குது. கரெக்டாக அந்த சமயத்தில் அந்த பையனையும் ரெஸ்கியூ பண்ணியாச்சு. இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. அடுத்த எபிசோட்ல நம்ம கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.